வணக்கம் மாணவர்களே, நல்லா இருக்கீங்களா? நம்ம ஆ நாங்கள் நல்லா இருக்கோம்மா. நம்ம வினை மரபு பார்த்தோம் தெரியுமா? ஒவ்வொரு செயலையும் எப்படி செய்யணும், அதுக்கு என்ன வார்த்தை பயன்படுத்தணும்னு சொல்லி பார்த்தோம்ல. ஆமாம், நம் முன்னோர்கள் எந்த சொல்லை எப்படி வழங்கினாங்களோ அதே மாதிரி வழங்குறதுக்கு பேர் தான் என்னது? மர வெரி குட், மரபு. சரி, இப்போ நமக்கு முன்னைக்க நிறைய படங்கள் சார் வச்சுருக்கேன். இப்போ ஒவ்வொருத்தராக வந்து ஒரு படத்தை எடுக்கணும். யாருக்கு என்ன படம் வருதோ அது எப்படி சொல்லணும்னு சொல்லணும். சொல்லலாமா? எல்லாம் தயாராக இருக்கீங்களா? சரி, முதல்ல யார் வர்றா?
ஆடுவேன் ஆடுவேன் ஊஞ்சல் ஆடுவேன். ஓட்டுவேன் ஓட்டுவேன் சைக்கிள் ஓட்டுவேன். படிப்பேன் படிப்பேன் புத்தகம் படிப்பேன். குடிப்பேன் குடிப்பேன் தண்ணீர் குடிப்பேன். விளையாடுவேன் விளையாடுவேன் பந்து விளையாடுவேன். பருகுவேன் பருகுவேன் பால் பருகுவேன். விழுங்கினேன் மாத்திரை விழுங்கினேன். உண்ணேன் உண்ணேன் உணவு உண்ணேன். வண்ணம் தீட்டினேன் வண்ணம் தீட்டினேன் படங்களுக்கு வண்ணம் தீட்டினேன். தின்பேன் தின்பேன் முறுக்கு தின்பேன். ஓட்டுவேன் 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 சைக்கிள் ஓட்டுவேன்.
அருமை மாணவர்களே, வாழ்த்துக்கள். சூப்பராக எல்லாரும் சொன்னீங்க. எங்கே உங்களுக்காக நீங்களே கை தட்டிக்கங்க. ஆ.